அனைவருக்கும் வணக்கம். டான் டிவியின் Coffee with பிரமுகர் சீசன் டூல உங்களை சந்தித்திருக்கிறோம். நமது நிகழ்ச்சியில நிறைய ஆளுமைகளை இனம் கண்டிருக்கிறோம், படைப்பாளிகளை இனம் கண்டு அவர்களுடைய கதைகளை எல்லாம் தொடர்ச்சியா பேசி வருகிறோம். அந்த வகையில இந்த வாரம் எங்களோட இணைந்திருக்கிறது சமீபத்துல வெளிவர இருக்கிற மௌனமொழி திரைப்படத்தினுடைய குழுவை சேர்ந்த இருவர் எங்களோட இணைஞ்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா உதவி இயக்குநர்கள் இருவரும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றமை ரொம்ப சந்தோஷம். அது யார் அப்படின்னு பார்த்தா பிரியா மற்றும் லக்ஷ்மி. வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எப்படி போயிட்டு இருக்கு படத்துடைய வேலைகள் எல்லாம்?
சூப்பராக போயிருக்கு.
நல்லா இருக்கும்.
போஸ்ட் ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல?
உண்மையா பார்த்த உடனே ஆஹ் நல்லா இருக்கு. அண்ட் சொல்ல போறோம்னா ஆஹ் ஒரு குடும்பமா பார்க்க ஆஹ் முடியுமான ஒரு ஷோன்னு சொல்லலாம். ஒரு ஃபேமிலியா உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியா சிறையில பார்க்கலாம் இல்லையா?
ஆஹ் அதே மாதிரி தான். இல்ல யூஸ்வலா வந்து மத்ததுங்க எல்லாம் லவ் சீன் ஃபைட்ஸ் அப்படின்னு தானே லக்ஷ்மி இருக்கும்.
ம்
ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஸ்ரீலங்கால உண்மையா நடக்கிற விஷயங்கள் மற்றும் ஒரு சில வேடிக்கையான மனுஷர்கள் எப்படி பார்ப்பாங்க, ஒரு பூமர் அங்கிள்ஸ் எல்லாம் ப- இருப்பாங்க தானே இப்ப ஸ்ரீலங்கா.
எங்களை சொல்றீங்களா? இல்லை,
இல்ல இல்ல உங்களை சொல்லல, லைக் ஸ்ரீலங்காலே நாங்களே சொல்லுவோம் தானே ஆக்களை பார்த்து பூமர் அந்த அந்த மாதிரி கேரக்டர்ஸ்ங்க எல்லாம் இன்க்ளூட் ஆன ஒரு நகைச்சுவை மற்றும்
ஒரு பூமர் படம் மாதிரி வச்சிருக்கீங்க.
சிச்சி அப்படியெல்லாம் இல்லை.
சாலிடான ஒரு மூவி.
அவங்களுக்கு ஓகே. சரி, உதவி இயக்குனரா பணிபுரிஞ்சிருக்கீங்க, அது முதலாவது படம் இல்லையா?
ம் எஸ்.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி?
ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றதை விட ஒரு ஃபேமிலி எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். நான் அந்த டைம் வந்து ஸ்டடி பண்ணிட்டு இருந்தேன் ஆஃப்டர் ஓஎல். அப்போ கவிநாத் அண்ணான்னு சொல்லி ஒரு அண்ணா தான் என்னை ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள கொண்டு வந்தாரு. அந்த டைம்ல ஆஸ் அ கேர்லா ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வரும்போது எல்லாருமே நோ தான் சொல்லுவாங்க. என் ஃபேமிலியும் அந்த மாதிரி தான் நோ சொன்னாங்க. அப்போ சனா அண்ணா வந்து, டிரெக்டர் சனா அண்ணா வந்து எங்க வீட்டுல ரொம்ப பேசி அவங்களுக்கு ஹோப் கொடுத்து, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அப்படி இல்லை அப்படின்னு அவங்களுக்கு அம்மா அப்பா பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட தான் நான் இந்த இதுக்குள்ள வந்தேன். வந்த அப்புறம் எனக்கே வந்து தோணுச்சு இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி நமக்கு ஓகேயா இருக்குமா இல்லையான்னு. அப்புறம் இந்த பொண்டிங் எல்லாம் கிடைச்சோன்னா தான் ஓகே தட்டி நகர்த்திடலாம் அப்படின்னு. அப்புறம் அக்கா வந்து எனக்கு உண்மையாவே நல்ல சப்போர்ட்டிவா இருந்தாங்க, லீட் அசிஸ்டன்ட் டிரெக்டரா. அப்புறம் இவங்கெல்லாம் இருந்தாலும் நான் ஸ்கூல் போக மாட்டேன், ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஓகே
அப்ப அதனால இந்த இதுலயே வந்து அதுக்கப்புறம் கண்டினியூஸா இது கிடைச்ச அப்புறம் எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் பார்த்து அப்புறம் கூப்பிட்டு அப்புறம் சவுத் இந்தியன் அந்த லெவலுக்கெல்லாம் போயிட்டு எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா அது இருந்துச்சு.
Okay super. அப்போ ஸ்கூல் படிப்புன்னு சொல்லி பிரேக் பண்ணிட்டீங்க, அதுவும் கண்டினியூ, அதான் அதை விட்டுறக்கூடாது.
இல்ல இல்ல அதுவும் கண்டினியூ பண்ணேன் கேப்ல. ம்
ஸோ இப்போ சவுத் இந்தியன் ஃபிலிம்ஸை பேஸ் பண்ணது பராசக்தியில நடிச்சிருந்தீங்களா?
பராசக்தி. ம் ம் இல்லை நடிக்கலை, அங்கே ஒர்க் பண்ணி பேக் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாகவும் இருந்தேன்.
ஒர்க் பண்ணி. Right, super. நீங்க சொல்லுங்க, இப்போ இந்த மௌனமொழி திரைப்படம் அப்படின்றது இப்போ நீங்க அசிஸ்டன்ட் லீட் டைரக்டர்ல லீடாக இருந்திருக்கீங்க அப்படின்னும் போது அந்த படத்தினுடைய கதையை தாண்டி இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் படம் எடுக்கும்போது, இப்போ நான் என்ன சொல்றேன், எதுக்காக இந்த கேள்வினா, இந்த படம் ஆரம்பிக்கும் போது நான் அதில் பங்கேற்றிருந்தேன். அது காலம் தாமதமாகி கிட்ட ரெண்டு வருஷத்துக்கிட்ட நினைக்கிறேன் இப்போ திரைக்கு வர இருக்குது, அதுக்கான வேலைகள் நடந்திருக்கு. இப்போ ஒரு படம் ரெண்டு வருஷம் ஆகும்போது அதை வேலை செஞ்சவங்களுக்கே ஒரு இதண்டு இருக்கு, என்னடா இது நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வருமா வராதா அப்படின்ற ஒரு இது இருக்கும். பொதுவாக உதவி இயக்குநர்களுக்கு அது பெரிய அளவுல இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு நம்ம இந்த வேலை இயக்குனரோட கூட வேலை செஞ்சிருப்போம், இது வருமா இல்லை அப்படின்ற ஒரு தயக்கம் இருக்கும். ஸோ உங்களோட படைப்புல இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு, அது காலதாமதம் ஒன்று இருந்தது, அதை பத்தி உங்களோட நிலைப்பாடு என்ன?
உண்மையா வந்து நாங்க மூவி ஷூட்டிங்ஸ் எல்லாம் நாங்க பிளான் பண்ண மாதிரி சில நேரம் சீக்கிரமாவும் முடிஞ்சிருக்கு.
ம்
எல்லா ஷூட்டிங்ஸும் எங்களோட கட்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி எங்களோட டீமே வந்து ரொம்ப எஃபர்ட் போட்டு நாங்கள் ஷூட்டிங்கை வந்து நினைச்சதுக்கு முன்னாடியே நாங்கள் முடிச்சிட்டோம்.
ம். ம்.
உண்மையா நாங்கள் அதில் எடிட்டிங் ஒர்க்ஸ் அண்ட் எங்களோட குரூப்லேயே இருந்த ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்னால தான் எங்களுக்கு கொஞ்சம் தாமதமாச்சு. ஆனாலும் நாங்கள் இந்த டூ இயர்ஸ் கேப்பில் அதுக்கு தேவையானதுங்க அப்படின்னா நிறைய பேர் சொன்னாங்க, சனானனுக்கே சொல்லியிருந்தாங்க இந்த படம் வெளியில வருமா. அப்போ க்ரூவில் இருக்க எங்களுக்கே ஒரு ஆக்கள் கேட்குற நேரம் ஒரு டிசப்பாயிண்டாக இருந்துச்சு. ஆனால் ஸ்ரீலங்காக்குள்ள ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் வந்து வெளியில வாரதுக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுக்கணும்னு அந்த டூ இயர்ஸ் கேப்ல எங்களுக்கு விளங்குச்சு. ஏன்னா உண்மையாக ஸ்ரீலங்காவில் ஃபீச்சர் ஃபிலிம்னாலே ரொம்ப குறைவு. ஸோ நாங்கள் இதை செய்துட்டு இது வெளியில கொண்டு வரணுங்கிற இருக்கிற அந்த தாகம், அந்த இருந்த அந்த எல்லாமே வந்து இதுக்குள்ள நாங்கள் எங்களோட எஃபர்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம். இந்த டூ இயர்ஸ் போகிற நேரம் ஆக்களோட விமர்சனங்கள், ஆக்களோட கேள்விகளுக்கு ஆனால் ஒரு பதிலடியாக இப்போ வந்து ஃபுல்லாகவே நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ ரிலீஸ் ஆக போகுது நெக்ஸ்ட் மந்த். ஸோ நாங்கள் அதை குறித்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம் அந்த டூ இயர்ஸ்க்கு விட.
சூப்பர். இப்ப என்னதான் செஞ்சாலும் ஒரு படைப்பாளியிட ஒரு கலைஞர்ல பெரிய ஒரு அங்கீகாரமா அவங்க எடுத்துக்கிற ஒரு விஷயம் திரையில தங்களோட பேரை பார்க்கறது, அதுக்கு மக்கள் கொடுக்குற ஆதரவு அப்படின்றது. இப்ப எப்படியுமே படம் முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்க ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ரிவ்யூ பார்த்துருப்பீங்க, செக் பண்ணியிருப்பீங்க, இது இந்த சீன் வா சூப்பரா இருக்கு, ஐயோ இது சென்டிமெண்டா இருக்கு, இது கொஞ்சம் பிரச்சனை இல்லை, இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த திரைப்படத்துல உங்களை கவர்ந்த மூமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருக்கா?
ஃபர்ஸ்ட் வந்து யாருக்குமே ஸ்கிரிப்ட் தெரியாது. அங்கே வந்து இப்ப ஃபுல்லாவே, அதாவது நான் தான் ஃபர்ஸ்ட் ரீட் பண்ணினேன்.
இப்போ ஏதாச்சும் தெரியுமா? ஓகே.
அண்ணா சொல்லிட்டாரு இதை வந்து நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணணும், ஸோ யாருக்குமே சொல்லக்கூடாதுன்னு. அப்போ குறிப்பிட்ட பர்சனுக்கு நான் அதை சொல்ல வேண்டிய நிலைமை. அப்போ எனக்கு ஃபுல்லா தெரிஞ்சதான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அந்த கேப்ல நான் எல்லாமே ரீட் பண்ணால வாவ் இப்படியெல்லாம் இருக்கா அப்படி இப்படின்னு ரொம்ப எக்ஸைட் ஆனேன். அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ல வந்து ஒரு ஒரு ஷார்ட் பார்க்கும்போது அதை விட ஓகே. அதுக்கப்புறம் சரி ஓகே இதை வந்து வெளியிட்டா ஆகிடலாம் அப்படின்னு ஒரு இது. அது நல்ல. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன அண்ணா எடுக்கிற கிளிப்ஸ் எல்லாம் வந்து பிரமிக்க வச்சுச்சு, இப்படியும் எடுக்க முடியுமா அப்படின்னு.
ம். ஓகே, இப்போ ரெண்டு பேரும் இப்போ ஏடியா இருக்கிறதால விரைவில் வந்து உங்களுடைய இயக்கங்களில் கூட நாங்கள் திரைப்படங்களை பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது இப்போ ஏடிஸ் அப்படின்றத தாண்டி இங்கே இண்டஸ்ட்ரி எப்படி வளர்ந்துட்டு இருக்கு? இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி முதல் வந்து வருஷத்துக்கு அஞ்சு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு ஒரு படம் வந்துட்டு இருந்த நேரத்தில் இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஸ்ரீலங்காவில் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒன்று சரி வர படம் பார்க்கலாம்.
ம் ம்
அதுக்கு ஆதரவு இருக்குது, அதில் வந்து பிஸ்னஸ் வந்துச்சதை தாண்டி படம் வந்துட்டு இருக்கு, ஏதோ ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு, ப்ரீமியம் ஷோ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில் இப்போ நீங்களும் வந்து இதுக்குள்ளே இன்வால்வ் ஆகிருக்கிறீங்க, நாங்களும் வந்து ஓகே அடுத்த கட்டத்துக்கு படங்கள் இயக்கணும். ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியில தொடர்ந்தும் இது பண்ணலாம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கா?
ம் கண்டிப்பா.
கண்டிப்பா இருக்கு.
ஏன்னா நிறைய கலைஞர்கள் உருவாகிட்டு வராங்க எங்களை மாதிரி சொல்றேன்.
உருவாக்கி
ஆனா இது ஒரு கதை ஒன்று இருக்கு. ஆனா என்னதான் இயக்குனரா இருந்தாலும் ப்ரொடியூசர் யாரு?
இல்ல இப்படிதானா ப்ரொடியூசர்ஸ் வந்து தேடுறது கஷ்டம் தான் ஸ்ரீலங்கால. ஆனாலும் நாங்க எங்களோட எஃபர்ட் போட்டு எங்களோட கையில இருக்கிற செலவை செலவானாலும் பரவாயில்ல, நாங்க எங்களை எப்படியோ ப்ரொடியூசர் தேடிட்டு ஒரு கதையோடு நாங்க இப்ப எழுதுறோம் தானே. இப்ப எங்களுக்கு இருக்கிற ட்ரீம் என்னன்னா, சரி ஓகே நாங்க செய்துட்டோம், எங்களோட மூவியை பார்த்து ஒரு ரிவ்யூ வந்து அடுத்ததான் யாராச்சும் எங்களுக்கு காசு கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களேன்னு. இப்ப எங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்தாதான் கட்டாயமா எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் வைக்கலாம். யூஸ்வலா இந்தியாவில கூட பார்த்தாலும் இப்ப நிறைய இந்தியன்ஸ் ஆக்கள் வந்து ஸ்ரீலங்கால வந்து ஆக்ட் பண்றாங்க அண்ட் ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஸோ கொம்போ ஒரு வித்தியாசமான ஒரு கொம்போ வந்து இப்போ ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும் கேப்ல நடந்து கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்கால இருக்கிற உண்மையா நிறைய டேலண்டடான ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ ஃபியூச்சர்ல அவங்க எல்லாம் வெளியே வர்றதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம்னு நினைக்கிறேன். இன்கேஸ் எங்கட காசு செலவழிச்சாலும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே. நான் ஆரம்பத்துல உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஸோ இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு நடிகருக்கு நீங்க வந்து கதை சொல்லணும் அப்படின்னா ஸோ யாரை சூஸ் பண்ணுவீங்க? உங்களுக்கு கதை சொல்றேன்னா எப்படி சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் அந்த கதைக்கு யாரு வந்து சரியா இருப்பாங்கன்னு செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து நாங்க அப்ரோச் பண்ற விதத்துல சொல்லணும்.
ம்
இப்ப சார் விஜயானாவை எடுத்தா கூட அவர் வந்து அவருக்குன்னு ஒரு முக்கியத்துவம் ஒரு இருக்கும்ல, அப்ப அந்த ஸ்கிரிப்டை கொண்டு போயிட்டு அவருக்கு ஓகே ஆகணும், அவருக்கு ஃபர்ஸ்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
சரி.
அதெல்லாம் பண்ணி அவர் ஓகே ஆன அப்புறம் அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணிட்டு.
ஓகே. இலங்கையில இப்ப எப்ப நிறைய படங்கள் வர்றதால நீங்க எல்லாம் அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு ஹீரோ இல்லைன்னா யாராவது ஒரு ஹீரோ இந்த படத்துக்கெல்லாம் போயிருக்கீங்க, போக இல்லை இல்லை போயிருக்கீங்களான்னு கேட்கல, நீங்க எல்லாம் போயிருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன்.
ஆமா,
ஸோ நீங்க எல்லாம் போனதால இப்ப நான் கேட்கிறேன், ஸ்ரீலங்கால உங்களுக்கு உங்க இந்த இண்டஸ்ட்ரியில நீங்க பாக்குறதுல இவர் ஒரு ஹீரோ மாதிரி இருக்காரா, இல்லை இவர் தான் என் படத்தோட ஹீரோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸ்ரீலங்கால ஆக்சுவலா எங்கட மூவில ஹீரோவே சொல்லலாம் ஜனா அண்ணா தான்.
ஆமா, ஸ்ரீலங்கால.
பர்ஃபெக்ட் ஆர்டிஸ்ட் தான். ஒரு ஷாட்ல ஒரே டேக்ல வந்து ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட், நல்லா டேலண்டடான ஆள்.
ம் நல்ல டேலண்டடான ஒரு அண்ணன். அதுவும் அவருக்கு வந்து ரொம்ப அந்த கர்வம் ஆணவம் அதெல்லாம் இல்லை. என் தங்கச்சியா பாப்பாரு, ஆஹ் இது ஓகேவா, ஷூட்ல கூட இது ஓகேவானா பர்ஃபெக்டா அவரே வந்து பாப்பாரு.
ஏன்னா நான் சொல்லிடுறேன்,
ஆஹ் சே, சே, இல்ல.
சொல்லு.
இல்ல இல்ல
சே, சே, சத்தியமா சீரியஸா நான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு ஜனானா பத்தி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எதுவுமே தெரியாது. அப்ப எனக்கு இவரா ஹீரோ அப்படின்னு தான் நான் ஃபர்ஸ்டா கேட்டேன். நிஜமாவே கேட்டோன்னா அதுக்கப்புறம் ஏன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் இப்படி உட்கார்ந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஹலோ அப்படின்னா நான் யாருன்னே தெரியாது, யாரோ ஒரு பர்சன் வராங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் இவர் தான் ஹீரோன்னு சொன்னோன்னா ஹீரோவானா சரிண்ணா தெரியாம அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட தற்பெருமையே இல்லை சொல்ல போனோம்.
ஆமா,
அவ்வளவு ஒரு நல்ல பாண்டிங் எங்களுக்குள்ள.
அவரை வந்து மட்டக்களப்பு சூப்பர் ஸ்டார்னே சொல்றாங்க இப்போ.
உம்
நீங்க வேற ஏம்மா இந்த டைம்ல இழுத்து விடுறீங்க வம்ப.
இல்ல இல்ல, அவர் உண்மையா வந்து சரியான டேலண்டட் பர்சன்.
சரி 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 ஓகே. இப்போ இண்டஸ்ட்ரி சினிமா அப்படின்றீங்க. ஸோ அந்த மௌனமொழி படம் எதற்காக பார்க்கணும் அப்படின்ற ஒரு கதை இருக்குல்ல. நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க இது வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ், இந்த ரொம்ப பேசுற வயசானவங்க அவங்க எல்லாம் இல்லாம எல்லாருக்கும் பொதுவான ஒரு குடும்ப படமா இருக்கும் அப்படின்னு. அதை தாண்டி இப்ப இருக்கிற ஸ்ரீலங்கன் ஆடியன்ஸோட மைண்ட் செட்ன்றது வேற.
உம்
நீங்க என்னதான் நூறு வீத எஃபர்ட்டா போட்டு கொடுத்தாலும் என்னடா பேசியிருக்க, என்னடா படம்னு போயிடுவோம். உண்மை அதுதான். ஏன்னா நம்ம மேல அதிகமான வந்து தென்னிந்திய திரைப்படங்களுடைய தாக்கம் பொதுவா இருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இதுல எங்களோட படம் ஸ்பெஷல், இது பார்க்கணும், இல்லை இது பார்த்தா நல்லா இருக்கடா அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் இருக்கு. ஸோ அது என்னவா இருக்கு?
கண்டிப்பா. யூஸ்வலி அண்ணா ஒரு மூவிங்கிறது வந்து ஒரு பர்சனோட லைஃபோட கனெக்ட் ஆனது. நாங்க ஒரு மூவிக்கு போனா சில நேரம் ஒரு சீன்ஸ்ங்களை பார்த்து அழுகுறது, ஒரு சீ சீன் பார்த்தா நாங்க சிரிக்கிறது. மூவிங்கிறது வந்து ஒரு பர்சனோட லைஃப்ல கனெக்ட் ஆனது. இப்ப மௌனமொழின்னு வர நேரம் அதை நீங்க பா போயிட்டு ஏன் பார்க்கணும்னு சொல்றேன்னா, அந்த மூவில இருக்கிற உள்ளடக்கங்கள் ஒரு ஸ்ரீலங்கன் ஹார்ட் ஸ்ரீலங்காக்கு தான் தெரியும். அப்போ ஒரு ஸ்ரீலங்கன் டிரெக்டர், ஸ்ரீலங்கன் ஆர்டிஸ்ட், ஒவ்வொரு பிளேஸ்ல இருக்கிறவங்க, ஒவ்வொரு வித்தியாசமான டேலண்ட் இருக்கிறவங்க எல்லாரும் நடிச்சிருக்காங்க. சொல்ல போனா கொழும்புல இருக்கிறவங்கள பேஸ் பண்ணி மட்டும் இது நடிக்கல, ஒரு சைடா இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்துதான் நாங்க நடிச்சிருக்கோம். அப்படியா இருக்கிற நேரம் ஸ்ரீலங்காட அந்த அந்த தன்மை இந்த மூவில வந்து இருக்கு. இவங்க வந்து பார்த்தாதான் அந்த ஸ்ரீலங்கா அந்த தன்மை என்னது, அந்த மூவில என்ன அடங்கி இருக்கு, இது உண்மையாவே வேர்த்ஃபுல்லா ஒரு ஸ்ரீலங்கால இப்ப இருக்கிற ஸ்டேபிளான இந்த இந்த சுச்சுவேஷன்ல இல்லாட்டி எங்கட ஒரு ஒரு லேடி ஆஸ் அ லேடியா ஒரு என்னென்ன கஷ்டப்படுறாங்க, ஒரு முக்கியத்துவம் ஒரு லேடிஸ்க்கு வந்து ஸ்பெஷாலிட்டி கொடுத்த ஒரு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு கதைன்னு சொல்லலாம். யூஸ்வலாவே அப்படி கதைங்க உண்மையா குறைவு. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், வந்து பாருங்க, நிறைய பேருக்கு பிடிக்கும்.
டிக்கெட் கொடுங்க. சரி, ஓகே. அதே மாதிரி இந்த லொக்கேஷன், அதே மாதிரி இங்க நடக்கிற ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஹை பட்ஜெட்ல நிறைய கரவெல்லாம் நிப்பாட்டி அதுல எல்லாம் நடக்க போறது இல்லை. எல்லாரும் சேர்ந்து ஒரு வீட்டுல இருப்போம், ஒரே ரூம்ல இருப்போம், சாப்பாடு எல்லாம் ஒரே சாரில் சாப்பிட்டு ஷூட்
ஆமா.
கண்டிப்பா
பண்ண போறோம். சில நேரம் ஃபுல்லா கூட சாப்பிட்டு இருக்க மாட்டோம், பரவாயில்லடா படத்தை முடிச்சிட்டு சாப்பிட்டு போய் இப்படி அந்த மைண்ட் செட்.
ம்
ஸோ அந்த மாதிரி உங்களோட ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த மறக்க முடியாது மறக்க முடியாது
நிறையவே இருக்கு. மறக்க முடியும்னா மொட்டை மாடி பாட்டி டிஜே சித்து வ்ளாக்ஸுக்கு போது அது நாங்க தான் செஞ்சோன்னா எங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு.
பெருமை.
ஏன்னா வந்து எங்களுக்கு இந்த டைம் தான் முடியும் அந்த டைம் தான் முடியும்னு சத்தியமா தெரியாது. ஏன்னா வந்து பேக் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட் வந்து எங்களுக்கு தேவைப்பட்டாங்க, பட் ஸ்பாட்ல இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுச்சுவேஷன்னால நாங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்ல. ஸோ இருக்கிறவங்கள வச்சு நாங்கள் செய்ய பார்க்கணும். அந்த டைம் அவங்க எங்களுக்கு சரியான சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. Because அவங்களுக்கு அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இருக்கும். ஆனா அவங்கள நாங்கள் கைட் பண்ணி எடுக்கணும். அப்போ குறிப்பிட்ட டியூரேஷன் எங்களுக்கு தேவைப்படும். அப்போ டிலே ஆகும். அது அந்த டிலே ஆகிறனால எங்க வீட்டுங்களில் வந்து ப்ரெஷர் ஆவாங்க. ஒரு கேர்ளா இருக்கட்டும், இல்லை வந்து எங்கட கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாமே வந்து பெரிய ஆட்களும் இல்லை. இப்போ அக்கா பெரியவங்க, அதே மாதிரி எங்களை மாதிரி சின்னவங்களும் அதுல வந்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த டைம்ல வந்து டைம் வந்து ஒரு சரியான அக்யூரேட்டான டைம் இல்லை. அப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்ததுன்னா அக்காவுக்கு நிறையவே நடந்திருக்கு.
அவ்வளவா இழுத்துட்டு வந்துட்டு சரி எப்பமா ரங்குரத்தை போடுவேன்னு பார்த்தா அக்காவை சாட்டிட்டு
இல்ல
இல்ல இல்ல
போறீங்க.
ஆஃபா
நாங்க யூஸ்வலா வந்து ஒரு சின்ன செட் ஒன்று இருந்துச்சு. கவினா, சரந்தரன், பிரகேஷ் இந்த மாதிரி நிறைய ஒரு செட் ஒன்று இருந்துச்சு. இப்ப நாங்க எந்த நேரம் என்ன செய்யறது, ஷூட்டிங் முடிஞ்சோன்னு மொட்டை மாடிக்கு போறது, ஃபன் எடுக்கிறது, நிறைய பேர் லவ் சப்போர்ட் பண்ணி இருக்கோம், நிறைய காதல் கதைகளை சேர்த்து வச்சோம்.
ஒரு ஃபிலிம்குள்ளேயே ஒரு லவ் ஸ்டோரி போகும் அப்படி.
ஒரு லவ் ஸ்டோரி போகும், அதுக்குள்ளேயே நாங்களே செட்டுக்குள்ளேயே லவ் ஸ்டோரி எல்லாம் கிரியேட் பண்ணி உண்மையா வந்து எங்களோட மூவி வந்து ஷூட் பண்ணோம்.
உம்
ஆனா அதை விட ஃபன் பண்ணோம். ட்ரிப்ஸ் போனோம் கேப்ல. ஒரு ஃபேமிலி வந்து எப்படி சேர்ந்து ஒரு மூவி பண்ணா எப்படி இருக்கும் சீரியஸ், அது மாதிரி தான் இது வரைக்கும் அண்ணன் தங்கச்சி அந்த அந்த பாண்டுக்குள்ளதான் எல்லாரும் இருக்கும்.
Okay, super. அதே மாதிரி இந்த லேடிஸ் இந்த இண்டஸ்ட்ரியில பயணிக்கிறது அப்படின்றது நாம என்னதான் சொன்னாலும் நம்ம என்னதான் பேசினாலும் நான் சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லி செஞ்சாலும் பட் ஆனால் சில விமர்சனங்கள் அதே நேரத்துல நம்மளை வீழ்த்துற மாதிரியான நிறைய கதைகள் வரும். என்னதான் இப்ப பாருங்க, இங்க ஒரு பத்து படம் வருது அப்படின்னாலும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு கேப்ல, ஆனா லேடிஸ் எத்தனை பேர் வந்து படம் செஞ்சிருக்காங்க அப்படின்போது ஒரு சிலர் மட்டுமே ஜெஃப்னா இருக்காங்க, சிலர் இங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கே தவிர பெருமளவுல இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வாரது பயப்படுறாங்க. ஏன் சில பேர் வாரதும் இல்லை. இந்த மாதிரி இப்ப நீங்க சொல்ற மாதிரி ரெடியா இருந்துட்டா அதுக்கு பிறகு திரும்ப அந்த இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியில போயிடுறாங்க. ஆக்டர்ஸ் கூட பேசிக்கா இப்படிதான் இருக்காங்க. ஸோ இப்போ நீங்க உள்ள வந்திருக்கீங்க. ஸோ உங்களோட அனுபவங்கள் எப்படி?
ஆஹ் நிறைய அனுபவங்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்ப சனானனோட ஒர்க் பண்ணது மாதிரி நான் வேற வேற ப்ரொடக்ஷன்ஸ்லயும் உண்மையா கேர்ள்ஸ்க்கு வந்து அந்த செக்யூர் இல்லாத தன்மைகள் நிறைய இடத்துல இருக்கு.
ஆனாலும் வந்து எல்லாருமே அப்படின்னு சொல்ல முடியாதுன்னா ஒரு சிலர் ஒரு சிலரோட தேவைகளுக்காக வந்து யூஸ் பண்றவங்க இருக்காங்க. ஆனா இப்ப நாங்க சனானோட ஒர்க் பண்ற நேரம் அது ஒரு உண்மையா ஃபேமிலி, ஒரு பாண்டிங். அண்ணாட ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ நாங்க அவங்க வீட்டில தான் தங்கி இருப்போம். ஸோ சனானா வந்து வீட்டில் பேசுவார், அம்மாங்களோட பேசுவார். ஸோ அந்த செக்யூர் அந்த பாண்ட் வந்து கிரியேட் ஆனனால தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். இன்கேஸ் இப்போ நான் வெளியில போயிட்டு நிறைய இடங்கள்ல முகம் கொடுத்ததும் வந்து ஒரு சில ஹராஸ்மெண்ட்டும் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள அது நிறையவே இருக்கு. ஆனாலும் ஆஸ் அ கேர்ளாக வந்து நாங்கள் எங்களோட டேலண்ட்டை வந்து எங்கே வெளிக்கொண்டு வரணுமோ அந்த இடத்துல வெளிக்கொண்டு வந்து யாரை அவாய்ட் பண்ணணுமோ அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு போகிறது வந்து பெட்டர். ஆனால் வீட்டில் அகேன்ஸ்ட் வரும். ஆனால் அவங்களுக்கு வந்து நாங்கள் யார், எங்களோட நம்பிக்கையை வந்து வீட்டில் பேரண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டு போகிறது பெட்டர்.
ஓகே, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ என்னதான் செஞ்சாலும் இப்போ சவுத் இந்தியாவுக்கு போனாலும் நம்ம நினைச்ச உடனே ஜெயிச்சிட முடியாது. திறமை, போட்டி போடணும், நிறைய பிரச்சனை இருக்கு.
ம்
அது போய் பார்த்தா தான் அந்த அனுபவம் வித்தியாசமா இருக்கும்.
ஆமா.
இப்போ நீங்கள் வந்து இங்கே இதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு போவோம், இதெல்லாம் தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்போது, இல்லை நான் இந்த ஃபீல்டில் தான் போவேன்னா நமக்கான ஒரு போர்டு, நமக்கான ஒரு ஸ்பேஸ், நமக்கான ஒரு தைரியம் வந்து ஒன்று இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உங்களை அப்படி வச்சிருக்கிற விஷயம் என்ன?
அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் அண்ணா கொடுத்த ஹோப் தான். நான் ஸ்டார்டிங் ஸ்டடி பண்ணும்போது எனக்கு மீடியாக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அப்போ வந்து கவிநாத் அண்ணா வந்து லியோ கிளப்ல ஒரு மூலமா தான் ஃப்ரெண்ட் ஆனாரு. அப்போ நான் லியோ கிளப்ல வந்து ஆக்டிவ் ஆனதை பார்த்து தான் சரி நீ எங்களோட மூவிக்கு வா அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து மூவியா, ஏன்னா அந்த டைம் வந்து ஸ்ரீலங்கால ஒரு முழுநீள திரைப்படம் எடுக்கப்படுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நானுமே ஈவன் கேட்டதில்லை. அப்படி பண்ண சொல்றப்போ ஒருவேளை இது அவங்க ஃபர்ஸ்டா பண்றாங்க போலன்னா, அதுக்கப்புறம் நான் அது உள்ளுக்க வரும்போது தான் சரி இது வந்து உண்மைதான், ரியலிஸ்டிக்கா பண்றாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் நான் அதுக்குள்ள போயிட்டு ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணப்போ அண்ணா கிட்ட இருந்த சப்போர்ட், இவங்க எல்லாம் என்னை பார்த்து கொண்ட விதம், அதுக்கப்புறம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலமா அடுத்தடுத்த வந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்கெல்லாம் நான் போன அப்புறம் என்ன சொல்றது, இந்தியாவில எப்படி கேஸ்டிங் பார்த்து ரிஜெக்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இங்க மொழிகள் சம்மந்தப்பட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை நான் ஃபேஸ் பண்ணும்போது எப்படின்னா வந்து அவங்க அப்படி இருக்காங்க, அதே மாதிரி நம்மளும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அப்படி இருக்கட்டும், பட் நாங்க அப்படி இருக்கக்கூடாது, அன்பை விதைப்போம் அந்த மாதிரி ஒரு இதுல தான் அவங்க என்ன சொன்னாலும் ஓகே, நம்ம திறமையை நம்ம முன்னுக்கு காட்டணும், நம்ம என்கிட்ட என்னென்ன டேலண்ட் இருக்கோ அதை நான் வந்து வெளியே அவங்களுக்கு உணர்த்தணும். அப்பதான் இங்க வந்து டேலண்ட் மட்டும்தான் தேவை, மொழி அது எல்லாம் தேவைப்படாது அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னோட டேலண்ட்டை வச்சு நான் சவுத் இந்தியனோ அவங்க கிட்ட எல்லாம் என்கிட்ட இந்த திறமை இருக்கு, உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படி இருந்து நான் அப்படி பண்ணது.
ஓகே, அதே மாதிரி இப்போ ரெண்டு பேர்லேயுமே இந்த கேள்வி என்னன்னா, பொதுவாக இண்டஸ்ட்ரியில நம்ம பயணிக்கணும் அப்படின்னா பொருளாதாரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
நம்ம ஒரு படம் பண்ணிட்டு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் வரைக்கும் சும்மா இருக்க முடியாது. நம்ம லைஃப்பை கொண்டு போகணும், நிறைய பேருக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில சம்பாதிக்கணும் இல்லைன்னு சொன்ன இந்த இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணணும்னா இப்போ அஸ் அ டிரெக்டராக எனக்கு ஒரு ஐடியா இருக்கும், உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த படத்தை கூட இப்போ கொண்டு வரீங்க. இந்த படம் எத்தனை பேர் வந்து தியேட்டரில் பார்ப்பாங்க, இல்லைன்னா இதுக்கான ப்ரொமோஷன் என்ன, நம்ம முடிஞ்ச வரைக்கும் செய்வோம்.
ம்.
பட் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளணும், அதுக்கான ஒரு பிஸ்னஸ் வந்து இது மாறணும் அப்படின்போது அதுக்கான சில ஐடியாக்கள் இருக்கு. ஸோ டிரெக்டர்ஸாக உங்கள் பாயிண்ட்ல என்ன இருக்குது? ரெண்டு பேரும் சொல்லலாம்.
ஓகே, ஃபர்ஸ்டா இது இப்படி சொல்லுவோம். இப்போ ஏதோ ஒரு நாட்டில் ஒரு மூவி வந்து ஸ்ரீலங்கால ரிலீஸ் பண்ணோன்னு பால் ஊற்றி வெடி போட்டு ஒரு ஒரு பிளேஃபுல்லாக வந்து அதை அதை welcome பண்ணி எடுக்கிறாங்க.
செலிப்ரேட் பண்ணுறாங்க.
நான் ஒரு ஆக்கா கிட்ட ஒரு கொஷனாக கேட்குறேன், ஏன் ஸ்ரீலங்கன் ஆர்டிஸ்ட்க்கு வந்து அந்த மதிப்பு இல்லை? அவங்க ஆக்ட் பண்றாங்க, நாங்களும் ஆக்ட் பண்றோம். அவங்க நடிக்கிறாங்க, நாங்களும் நடிக்கிறோம். அவங்க செலவழிக்கிறாங்க மூவிக்கு, நாங்களும் செலவழிக்கிறோம். ஒரே எஃபர்ட் தான். அந்த ஹீரோயிசம் வந்து அவங்க மக்களோட ரசிகர்கள் கூட கூட தான் அந்த ஹீரோயிசம் வருது. ஸோ ஸ்ரீலங்கன் மூவிக்கு அதே ஆதரவு கிடைச்சா ஏன் எங்கட ஸ்ரீலங்கால இருக்கிற மூவி வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் ஆகாது? ஆகலாம். ஸ்ரீலங்கன்ஸ் ஆக்கள் அப்படின்னு நான் எல்லாருக்கும் சொல்ற விஷயம் வந்து, எங்களோட படைப்புகளுக்கு வந்து நீங்க முதலிடம் கொடுங்க. நீங்க ஆதரவு தெரிவிச்சு அது நல்லா இருக்கோ இல்லையோ, ஒரு ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா ஸ்ரீலங்கன் ஆர்டிஸ்ட்களுக்காக கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட ஆக்டிங்கை பாருங்க, அதுக்கப்புறம் அவங்களோட திறமைகள், கதைகள் நிறைய இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னுக்கு போகலாம். ஸோ அதனால ஒரு ரிக்வஸ்ட் பண்ணலாம் எங்களோட ஸ்ரீலங்கன்ஸ்க்கு, வந்து எங்களுக்கும் ஆதரவு தாங்க. அப்ப
நீங்க உங்களோட ஐடியா என்ன?
ஆஹ் என்னன்னா இப்ப இந்தியாவில வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்து நடிக்கிற போது அவங்க ஒரு டிக்கெட் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறுவானா சரி இவங்க பெரிய படம் இல்லை ஸோ போயிடலாம் அப்படின்னு போறாங்களே தவிர, இப்ப நீங்களே பார்த்து போறீங்க சமீப காலமாக சவுத் இந்தியன் மூவியே வந்து மையக்கரு இல்லை, பட் பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கனால போறாங்க.
ஆமாம்,
பட் ஸ்ரீலங்கால அப்படி
கடைசி என்ன படம் பார்த்தீங்க?
ஸோ அதெல்லாம் பேச லேபிள் பண்ணி
அதெல்லாம்
சரி சரி, ஓகே, சொல்லுங்க.
இதே ஸ்ரீலங்கன்ஸ்ல வந்து ஒரு மையக்கரு இருந்தாலும் கூட இதெல்லாம் போயிட்டு எடுக்கணுமா, எட்நூறு ரூபா ஒரு டிக்கெட் சொல்றாங்க, ஏன் நீங்க அப்படி பாக்குறீங்க? நீங்க வந்து அந்த மூவில என்ன சொல்ல வாராங்க அந்த படிப்பினையை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ எங்களோட இதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாலும் எங்களோட டேலண்ட்டும் தெரிய வரும், நாங்க என்ன உங்களுக்காக அந்த படத்துல நாங்க கொடுக்குறோம் அப்படி விஷயமும் தெரிய வரும். டக்குன்னு காசை வச்சு மதிப்பிடக்கூடாது இல்லை. ஸோ நீங்க வந்து பாருங்க, கஷ்டப்பட்டு நாங்க வந்து செஞ்சிருக்கிறத நீங்க இஷ்டப்பட்டு வந்து பார்க்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
அண்ட் நாங்கள் அந்த டூ இயர்ஸ்ல வந்து மூவிக்காக மட்டும் இல்லை, நாங்கள் பர்சனலாக எல்லாரும்
ஓகே,
உம்
ஜாப் செய்து கொண்டு தான் இதுக்கு எஃபர்ட்டை போட்டோம். சில நேரம் பேக்காட்டில் கூட ஒர்க் பண்ணாக்கள் இதில் இருக்காங்க.
உம்
சனானாவா இருக்கலாம், நானா இருக்கலாம், லக்ஷ்மி கிளாஸஸ் இருந்துச்சு. இதுங்க நாங்கள் ஏதோ ஒரு எங்களோட ஏதுமான அளவுக்கு எங்களோட ஒரு எஃபர்ட்டை போட்டு தான் நாங்கள் செஞ்சோம். ஆனால் இந்த டூ இயர்ஸ் நாங்கள் எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டே தான் இந்த மூவிக்கான எஃபர்ட்டையும் கொடுத்தோம்.
சரி, ஓகே. அதே தான் நீங்கள் சொன்ன விஷயத்துலேருந்து இறுதியாக நிகழ்ச்சி நிறைவு செய்ய நேரத்துக்கு நெருங்கிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிக்கிட்டு நம்ம வேலை செய்கிறதுனா எக்ஸ்ட்ரா அந்த ஓவர் டைம் கொடுக்கணும். ஸோ இந்த டைம் எப்படி பேலன்ஸ் பண்ணுவீங்க?
ஆஃபீஸ்ல உத வாங்கி ஏச்சி வாங்கி லீவு போட்டு சில நேரம் காரணமே இல்லை, மூவின்னு சொன்னா ஷுவரா தர மாட்டாங்க. ஏதோ காய்ச்சல், வீட்டுல யாருக்காச்சும் காய்ச்சல், இப்படி யாரோ மண்டே போட்டுட்டாங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னுக்கே காய்ச்சல் வந்துரும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய பொய்யெல்லாம் சொல்லி பேக்கட்டோட லீவ் எடுத்திருக்கோம். சில நேரம் எங்களுக்கு அந்த ஒர்க்குக்கு போயிட்டு வந்து நைட்டுக்கு ஷூட் எடுக்க இயலாது. பகல் டைம் ஷூட்ஸ் இருக்கு, நைட் டைம் ஷூட்ஸ் இருக்கு.
ம்
ஸோ நாங்கள் சனானா வீட்லயே வந்து குடி எடுத்துட்டோம். அந்த நாட்கள் புக் பண்ணி வச்சுட்டோம்.
இது வந்துருங்க புக் பண்ணி வச்சது. சரி, ஓகே, ரொம்ப நன்றி. இறுதியா நேயர்கள் பார்த்துட்டு இருக்காங்க உங்க படத்துக்கு இப்ப நீங்க இப்ப என்னட்ட சொன்ன மாதிரி மக்களை கூப்பிட போறீங்க, எப்படி கூப்பிடுறீங்க?
கஷ்டப்பட்டு ஒரு மூவியை நாங்க உங்களுக்கு வந்து எடுத்திருக்கோம், நீங்க இஷ்டப்பட்டு அதை வந்து பார்க்கணும், அவ்வளோ
ஓகே,
வாங்க வந்து பாருங்க,
சந்தோஷமா போங்க.
ரொம்ப
சந்தோஷமா போங்க.
ஏன்னா ஒரு கேர்ள்ஸை பத்தி நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆஸ் அ எல் கேர்ளா நான் சொல்றேன், எல்லா கேர்ளுமே இதை வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள் அந்த மூவில இருக்கு, வந்து பார்த்து அதை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்கன்னு உங்க மைண்ட்ல எடுத்து.
நான் எதிர்பார்த்தேன் நீங்க வந்து படத்தோட பேரை வச்சு சொல்லியிருக்கீங்க மூணு மொழி அப்படி சில நேரம் மறந்துட்டோம்.
சொல்லதான் இல்ல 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 மௌன மொழின்னு சொன்னோன்னே என்ன மௌனமா போகுதுன்னு நினைக்காதீங்க. உண்மையா அது வந்து ஒரு வைபா தான் போகும். ஒரு நான் சொல்றேன், அதுதான் ஸ்ரீலங்கால இருக்கிற எக்ஸாக்ட் சுச்சுவேஷன் வந்து இந்த மூவில இருக்கு. ஸோ நாங்க ஒரு ஆஃபீஸ்க்கு போனாலும் ஒரு சமுதாயத்துக்கு போனாலும் நாங்க எப்படி முகம் கொடுக்குறோம், இந்த சமுதாயத்துல என்ன நடக்குது, இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் நடக்குது. ஸோ நான் வந்து மக்கள்கிட்டே ரிக்வஸ்ட் பண்றேன், வந்து பாருங்க. வந்து பார்த்ததுக்கு அப்புறம் உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் எங்களுக்கு தாங்க. அடுத்த படமும் வந்து லோடிங் ஆகிக்கிட்டே இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப நன்றி லக்ஷ்மி பிரியா, உங்களோட நேரத்தை செலவு பண்ணி வந்து இவ்வளோ நேரம் பேசியிருக்கீங்க. ஸோ உங்க டிரெக்டர் நினைக்க கூடாது உங்களை என்ன சொன்னா நீங்க என்னடா பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்க. ஸோ யங்ஸ்டர்ஸா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்திருக்கீங்க. ஸோ அதுக்குள்ள நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், நிறைய படைப்புகளை உருவாக்கணும். ஸோ உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து அதுலேயும் குறிப்பாக பெண்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள பார்த்தாலும் இது ஒரு ஆரோக்கியமான இண்டஸ்ட்ரியாக வளரும் அப்படின்றத நாங்களும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறோம். ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
இன்றைய ஒளிப்பதிவில் ஈடுபட்டிருந்த திவாகர், சல்மான், சஞ்சய், சுதர்சினி ஆகியோருக்கு நன்றியை கூறிக்கொண்டு மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் சந்திக்கும் விடைபெறும் நான் ரிஸ்வான். நன்றி, வணக்கம்.